அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, ஒரு சின்ன குறும்படம் போட்டப்பட்டது. அதுல வந்து ஒருத்தர் வர்றார். அவர் தன் பாட்டி வந்து இன்னைக்கு உங்க தாத்தாக்கு திதி அப்படின்ட்டு வடை பாயாசம் எல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. அதை சாப்பிட போகும்போது அந்த பாட்டி அந்த தாத்தா போட்ட அந்த தாத்தா போட்டோவை பார்த்து மனசுக்குள்ளே நினைப்பதை இவனுக்கு ஒரு சக்தி வந்து விடுகிறது. யாரெல்லாம் மனசுக்குள்ள என்னெல்லாம் நினைக்கிறாங்களோ அதெல்லாம் வந்து நம்ம இந்த பேரனுக்கு தெரிஞ்சிடும். அந்த பாட்டி தாத்தா போட்டோ பார்த்துட்டு என்ன உருகிட்டு இருக்கான்ட்ட மனசுக்குள்ள என்ன நினைக்கிறா அப்படின்னு பார்க்கும்போது மனசுக்குள்ளே அவ தாத்தாவை திட்டுறா. நீ எந்த அளவுக்கு மோசமானவன், ஒரு பொண்ணை விட்டதில்லை, என் தங்கச்சியை விட்டதில்லை, அக்காவை விட்டதில்லை, எவளையும் நீ விட்டதில்லை அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவை திட்டிட்டு இருக்கேன். இவன் அரண்டுறான், என்னடா திதின்ட்டு தாத்தா மேல உருகிட்டு இருப்பான்னு பார்த்தா தாத்தாவை திட்டிட்டு இருக்காளே அப்படின்ட்டு அவன் அரண்டு பார்த்துட்டு இருக்கும் போதே அந்த மனசுக்குள்ள அந்த பாட்டி என்ன சொல்லிடுறாங்கன்னா, இந்த உன் தொல்லை தாங்காம தானே பாயாசத்துல விஷம் வச்சு உன்னை கொன்னேன் அப்படின்னு சொன்னோன்னு அரண்டுறான். ஓஹோ, பாட்டினா தாத்தாவை கொன்னுச்சா அப்படின்னு சொல்லி கேட்கறான். அப்புறம் கேட்கறான், நீ சொன்னது நீ நினைச்சதெல்லாம் உண்மையான்னு கேட்கும்போது அந்த பாட்டி ஆமான்னு சொல்லுது. என் மனசு ரொம்ப கஷ்டப்படுது. ஸோ இதுதான் அந்த சீன். அப்ப இந்த சீன்ல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறது தான். இந்த சீன்ல இருந்து அந்த சீன்ல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறதான் இங்க மேட்ரு. நம்ம அந்த சீன்ல இருந்து என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்றது ஒரு ஒரு விஷயம் தெரியுது. அடுத்தவர் மனசுக்குள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு நினைச்சா அது சாதகமா பாதகமான்னு பார்த்தா கண்டிப்பா பாதகம் அப்படின்னு புரியுது. ஸோ அடுத்தவன் மனசுக்குள்ள என்ன நினைக்கிறான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது பைத்தியக்காரத்தனம், மடத்தனம். அவன் நினைக்கிறதெல்லாம் எடுத்து நான் வந்து நினைச்சிட்டு இருந்தேன்னா அப்புறம் வந்து என்னால் ஃப்ரீயா அவன்கிட்ட மூவ் பண்ண முடியாது, அன்பு காட்ட முடியாது. ஒண்ணு. ரெண்டாவது, அது எனக்கு அவசியமற்றது. அவன் மனசுக்குள்ள என்ன நினைக்கிறான் அப்படிங்கிறது தேவையில்லாதது, அவசியமற்றது. அப்ப தேவையில்லாத அவசியமற்றதை தூக்கி நான் வச்சா எனக்கு கஷ்டம்தான் மிஞ்சும். அது எனக்கு தேவையில்லை, அவசியம் இல்லை, அது ஒரு விஷயபோகம். அப்படி எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருந்தா அதை எடுத்துருங்க. அது தேவையில்லாம குடும்பத்துல பிரச்சனையை தான் உண்டு பண்ணும். ஏன்னா இப்பயே நமக்குள்ள என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த சந்தேகம், மனைவி கணவன் மீது சந்தேகம், கணவன் மனைவி மீது சந்தேகம் எங்கிருந்து வருது? அவன் உள்ள இருந்து இவ இதை தான் நினைக்கிறாளோ, அந்த அந்த மேபில மேபியில இருக்கும்போதே இத்தனை பிரச்சனை, இதை நினைக்கிறாளோ அதை நினைக்கிறாளோ, ஓ இப்படி செய்யறாளோ, ஓ அதனாலதான் இப்படி பேசுறாளோ அப்படின்ட்டு தன் மனதுக்குள் இருக்கும் தெரிய நினைக்கும் போதே இவ்வளவு பிரச்சனை. அப்ப தெரிஞ்சா எவ்வளவு பிரச்சனை வரும்? ஸோ தெரியும் போது இவ்வளவு பிரச்சனை, தெரிஞ்சா எவ்வளவு பிரச்சனை. அவன் ஒரு தடவை அந்த நேரத்துல கோபத்துல ஒண்ணு நினைச்சிட்டு அடுத்து அவன் மறந்துடுவான். ஆனா நாம நினைச்சதை தான் தூக்கி நம்ம வச்சுட்டு இருப்போம். ஸோ மறந்தது நமக்கு தெரியாது. ஸோ இப்படி நினைத்தானே, இப்படி நினைத்தானே, இப்படி நினைத்தானே அப்படின்ட்டு தேவையில்லாம வெறுப்பும் கோபம் தான் வரும். அது தேவையில்லாத அவசியம் இல்லாத தூக்கி மனசுல வைக்கக்கூடாது என்பது மிக மிக முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, அந்த பாட்டிட்டு இருந்து என்ன புரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா, பயங்கரமா வடை வைக்கிறா, பாயாசம் வைக்கிறா, யாருக்கு? செத்து போன தாத்தாவுக்கு. இருக்கும்போது என்ன பண்ணிட்டா, பாயாசத்துல விஷம் வச்சுட்டா. அப்ப இருக்கும்போது பாயாசத்துல விஷம் வச்சுட்டு போன பிறகு வடை பாயாசத்தெல்லாம் வச்சு நல்லா வந்து காக்கா ரூபமா வந்து தாத்தா சாப்பிட மாட்டாரா அப்படின்ட்டு ஏங்குறா. அப்படின்னா பொதுவா வந்து இருக்கும்போது நம்ம எப்பயுமே வந்து அருமை தெரியாது, இல்லாத போதுதான் எல்லாம் பண்ணுவோம். அப்ப இருக்கும்போது பண்ணாம இல்லாத போது நம்ம பண்ணி என்ன பிரயோஜனம் அப்படிங்கிறத அங்க புரிஞ்சுக்கணும். அப்ப அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, இல்லை அப்படின்ன உடனே ஒரு இல்லை, எப்பயுமே பொதுவா வந்து இருக்கும்போது அவங்கள திட்டிக்கிட்டு தான் இருப்போம். ஆனா அவங்களே வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த பையன் வந்து பார்த்தான்னா அந்த அப்பாவுக்கு மாலை பண்ணுவான், பூஜை பண்ணுவான், எப்படிலாம் என்ன வளர்த்தாரு தெரியுமான்னு வர்ணிச்சுக்கிட்டே இருப்பான். இருக்கும்போது ஒரு நாள் வர்ணித்ததில்லை. இருக்கும்போது அவர் செத்ததுக்கு காரணம் அவனாதான் இருப்பான். அவ்வளோ பிரச்சனை பண்ணி டென்ஷன் பண்ணி அவரை வந்து ஹார்ட் அட்டாக் வச்சு எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அவனாக தான் இருப்பான். இருக்கும்போது எந்நேரம் சண்டை போட்டுட்டு இருப்பான். ஆனா போன பிறகு பார்த்தா பல பூஜைகள் புனஸ்காரங்கள், அவருக்கு வந்து சிலை கட்டி பயங்கரமா கும்பிட்டுட்டு இருப்பான். என்ன பிரச்சனைனா, இது என்ன சைக்காலஜின்னா, இருக்கும்போது எப்பயுமே அருமை தெரியாது, இல்லாத போது தான் அருமை தெரியும் அப்படிங்கிறது புரியுது. அதனால வந்து இருக்கும்போதே அதில் இருக்கும் அந்த பிளஸ்ஸை, அந்த அருமை புரிந்து அதை அனுபவிக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இல்லாத போது அனுபவிச்சு பிரயோஜனம் இல்லை, அது நடிப்பாகிவிடும், அது போலியாகிவிடும் என்பதையும் இதன் மூலியமா தெரிஞ்சு கொள்ளணும். ஸோ ரெண்டு ஆன்சரு. ஒன்று வந்து அடுத்தவன் மனசை தெரியணும், புரிஞ்சுக்கணும்னு விஷய போகத்தில் அறிய ஆரம்பிச்சா வீணான கஷ்டமும் வருத்தமும் வெறுப்பும் கோபமும் எரிச்சலும் பகைமையும் தான் வரும். ரெண்டாவது, இருக்கின்ற போது இருக்கிற இடத்தில் இருக்கும் நன்மையை அனுபவிக்க பழகணும். அவங்க தீமையெல்லாம் திட்டி தீர்த்துட்டு இருக்கிற பிறகு போன பிறகு அவங்களோட நன்மையை எடுத்து வச்சுக்கிறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சு கொண்டு இருக்கும் போதே அந்த நன்மையை அனுபவிக்க வேண்டும் என்பதை சேர்த்து புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இதுதான் நான் புரிஞ்சுக்கிட்டது.